கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி கத்திரிக்காவை இப்படி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காவில் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் மூணுத்தையும் தனியாக கரைச்சி எண்ணெயை ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய்க்குள்ளே ஸ்டஃப் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்டஃப் பண்ணுங்கள். எல்லாம் நல்லா படுற மாதிரி ஸ்டஃப் பண்ணுங்கள். அப்போ தான் ஸ்டஃப் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது மாதிரி பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி எல்லா கத்திரிக்காவும் பண்ணி வச்சுடுங்க. காம்பை கட் பண்ணாதீங்க, காம்போடு அப்படியே எல்லாத்தையும் பண்ணி வைங்க. அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா கத்திரிக்காவும் நான் பண்ணி வச்சுட்டேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கிட்டு கத்திரிக்காவை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு வணக்கிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், 10 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் புளிக்குழம்பு செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.